சார் எல்லாம் ஃபர்ஸ்ட் ஃப்ரண்ட்ல வந்துடலாம் சார். எம்எல்ஏ சார் வாங்க.
Sir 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 M L A sir sir madam okay.
Sir அப்படியே எல்லாம் ரவுண்டா நிக்கலாம். Sir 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 mayor மறைக்காதீங்க, பின்னாடி வாங்க.
Sir sir வாங்க சார், பின்னாடி வாங்க சார், பின்னாடி வாங்க சார், அப்படி பின்னாடி வாங்க, பின்னாடி வாங்க. மேடம் கலெக்டர் கையெடுங்க மேடம், கலெக்டர் மேடம் கொஞ்சம் பின்னாடி கொஞ்சம் கொஞ்சம் பின்னாடி மேடம்.
சார் அப்படியே இங்க பார்க்கலாம்
sir. Sir sir
sir sir
எனக்கு உள்ளெல்லாம் போகணுன்னா எல்லாம் கத்துவாங்க. உள்ளே போனோம்னா இங்கே பின்னாடி இருக்கிறவங்களாம் எங்கிட்ட கத்துவாங்க.
சார் உட்காந்து உட்காந்து
யாருக்கு
மேயர் மேடம் இந்த பக்கம் வந்துருங்க.
பின்னாடி வாப்பா, கையை.
அப்படியே புக் என்ன பாருங்க சார், புக் என்ன
அவர்களே மற்றும் இங்கே வந்திருக்கிற மரியாதை
உங்களுக்கு வந்து செல்ல உதவியாக இருக்கும். உங்களுடைய பெற்றோர்களை அழைத்துக் கொண்டு இந்த நிகழ்ச்சிக்கு வந்து நீங்கள் பார்க்கலாம். காலையில் பத்து மணி முதல் மாலை எட்டு மணி வரை இந்த
நன்றி. அதனைத் தொடர்ந்து வேலூர்.
நமக்கு தற்காலிகமாக ஒரு மணி நேரத்திற்கோ ஒரு நாளுக்கோ ஆறு மாசத்துக்கோ ஒரு வருஷத்துக்கோ ரெண்டு வருஷத்துக்கோ சந்தோஷம் தரக்கூடியது என்றால் அது நிரந்தரமானது இல்லை. ஆனா எது நம்ம வாழ்க்கை முழுவதும் நம்மளோடு இருந்து நம்மை மேன்மைப்படுத்தக்கூடியது ஒன்று என்றால் அது கல்வியும் படிக்கும் பழக்கம் ஒன்றுதான் என்று கூறி, ஆக மாணவ செல்வங்கள் அனைவரும் படிப்பிலே கண்ணும் கருத்துமாக இருந்தால் மட்டுமே நாம் நீங்கள் நினைக்கக்கூடிய இலக்கை, உயர்ந்த இலக்கை அடைய முடியும். தற்காலிகமாக சந்தோஷம் தரக்கூடிய விஷயங்கள் எவையும் நம்மோடு வாழ்க்கையில் நிரந்தரமாக கூட வராது. நம் அறிவை மேம்படுத்தினால் மட்டுமே நம் வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் முடியும். அந்த அறிவை மேம்படுத்தக்கூடிய விஷயம் என்று என்ன என்னவென்றால் அது கல்வி, இன்னொன்று படிக்கும் பழக்கம் என்பதை இந்த நேரத்தில் சொல்லிக்கொண்டு.